தனது தந்தையின் கையை பிடித்துக்கொண்டு மகள் பாடும் இந்த பாட்டு இணையத்தில் மில்லியன் கணக்கானோரை கவர்ந்து வைரலாகி வருகின்றது. அவர் பாடும் வரிகளும் குரல் வளமும் பலரையும் மெய்சிலிர்க்க வைத்து ஒவ்வொருவரின் தந்தையின் தியாகத்தை நினைவு கூர்வதாக பலரும் கருத்துக்களை பதிவிட்டு இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.
ஏ அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரலா புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையே நீ சுமந்து, நிக்கரத்த வேர்வை சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து, நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவாய் நீ இருந்த ஆலமரம் போரிருந்த, ஆதரவாய் நீ இருந்த ஆலமரம் போரிருந்த, தாடி மிச வச்சு வந்த தாய் நீயப்பா, அந்த தாய் நீயப்பா. ஏ
அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல.
Social Trend பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.